C T Studd இங்கிலாந்தின் ஈட்டன் குழுவில் முப்பெரும் வீரர்களாக திகழ்ந்த சகோதரர்களுள் ஒருவர். இவர் தன் திறமையால் உலகம் புகழும் கிரிக்கெட் வீரரானார். தந்தையின் ஊக்கமான ஜெபத்தால் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். இறைப்பணியே முதன்மையானது என்று உணர்ந்து கிரிக்கெட் புகழை உதறி தள்ளிவிட்டு சீனாவை முதல் பணித்தளமாக தெரிந்து கொண்டு ஊழியம் செய்தார். சி டி ஸ்டட் என்று அழைக்கப்படும் சார்லஸ் தாமஸ் ஸ்டட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள் இங்கிலாந்து தேசத்தில் ஸ்பிராட்டன் என்ற இடத்தில் பிறந்தார். தந்தையாகிய எட்வர்ட் ஸ்டட் சீரும் சிறப்புமாய் செல்வ செழிப்பில் வெகு சம்பிரமமாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு பல வேட்டை நாய்களை வைத்து வேட்டையாடுவதில் மிகுந்த விருப்பம் உண்டு. கிரிக்கெட்டிலும் குதிரை பந்தயத்திலும் மிகுந்த ஈடுபாடு உண்டு. இருபது குதிரைகளை வளர்த்து பந்தயத்தில் ஓடவிட்டு மட்டற்ற புகழும் பணமும் ஈட்டி வந்தார். ஒருமுறை டி எல் மூடி பிரசங்கியாரின் அருளுரையால் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. பிள்ளைகள் மூவரும் ஈட்டன் கலாசாலையில் கல்வி கற்றனர். மூவரும் கிரிக்கெட் விளையாடுவதில் புகழ் பெற்றவர்கள். மூவரையும் நேரில் சந்திக்கப் போவதாக கடிதம் எழுதினார் தந்தை எட்வர்ட். தந்தையார் வந்தால் தங்களை நாட்டிய அரங்கிற்கோ அல்லது கச்சேரிக்கோ அழைத்துச் செல்வார் என்று எண்ணினர். ஆனால் அவர்களை மூடி பிரசங்கியாரின் கூட்டத்திற்கு அழைத்துச் சென்றதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். அவருடைய பேச்சு மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதை பற்றியே இருந்தது. தந்தையின் புனித வெற்றி வாழ்க்கை பிள்ளைகளை காந்தம் போல கவர்ந்தது. கிறிஸ்தவன் எப்படி இருப்பான் அல்லது இருக்க வேண்டும் என்பதை தந்தையாரிடமிருந்தே தெரிந்து கொண்டனர். ஒருவர் மனம் திரும்பியது மற்றவர்களுக்கு தெரியும் வண்ணம் மூவரும் ஒரே நாளில் மனம் திரும்பினார். இதை கடிதம் மூலம் தந்தைக்கு தெரியப்படுத்தினர். சி டி ஸ்டட் எல்லாருக்கும் இளையவர் ஆவார். சி டி ஸ்டட் உறுதியான உள்ளம் படைத்தவர். எடுத்த காரியத்தை திறம்படச் செய்வதில் வல்லவர். வலுவான தேகக்கட்டு வாய்ந்தவர். கருமமே கண்ணானவர். கிரிக்கெட் விளையாட்டில் புகழ் பெற வேண்டுமென்று பெரிய கண்ணாடிக்கு முன் நின்று முறைப்படி மட்டையை பிடித்திருக்கிறோமா என்பதை சரிப்படுத்திக் கொள்வார். சி டி ஸ்டட் தலை சிறந்த ஆட்டக்காரராக புகழ்பெற்று விளங்கியதால் விளையாட்டுக் குழுவின் தலைவரானார். ஈட்டன் கல்வி சாலையில் சேர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஸ்டட்டின் கிரிக்கெட் குழு மகத்தான வெற்றி கண்டது. கிரிக்கெட் விளையாட்டின் மூலம் ஸ்டட் விடாமுயற்சி, தைரியம், சகிப்புத்தன்மை, சுய வெறுப்பு, பொறுமை, கட்டுப்பாடு, கடமை உணர்ச்சி, கீழ்ப்படிதல் போன்ற பண்புகளை வளப்படுத்தி கொண்டார். இப்பண்புகள் பின் நாட்களில் அவருக்கு ஆசீர்வாதமாக அமைந்தன. தன் அண்ணனான கினாஸ்டன் கிரிக்கெட் துறையில் இருந்து கொண்டே ஆத்தும ஆதாயம் செய்யும் பணியில் தலை சிறந்து விளங்கினார். ஆனால் சி டி ஸ்டட் ஆறு ஆண்டுகளாக அனலற்ற குளிர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். விளையாட்டின் காரணமாக ஆஸ்திரேலியாவில் பயணம் செய்து வரும்போது இரண்டு பெண்கள் ஸ்டட்டுக்காக ஜெபித்தனர். அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. இச்சமயத்தில் ஸ்டட்டின் அண்ணனான ஜார்ஜ் ஆபத்தான நோயில் மரணப்படுக்கையில் இருந்தார். ஸ்டட்டின் எண்ணத்தில் அநேக கேள்விகள் எழும்பின. அண்ணனுக்கு எவ்வளவோ செல்வமும் கல்வியும் கீர்த்தியும் இருந்தும் என்ன லாபம்? உலகம் முழுவதும் சொந்தமானாலும் மறுமைக்குள் பிரவேசிக்கும் போது அவருக்கு என்ன பயன்? அவருடைய புகழ், செல்வம் எல்லாம் மாயை என நினைத்தார். ஆனால் அவருடைய அண்ணனோ மரிப்பதற்கு சிறிதும் தயங்கவில்லை. ஜீவாதிபதியான கர்த்தர் அவரோடு இருந்தார் என்பதை ஸ்டட் கண்கூடாக கண்டு இந்த அனுபவம் தனக்கு வேண்டுமென்று துடித்தார். கர்த்தரின் கிருபையால் அண்ணனுக்கு அற்புத சுகம் கிடைத்தது. மீண்டும் டி எல் மூடியின் பிரசங்கத்தை கேட்டு ஆனந்தத்தால் நிறைந்தார். அன்றைய தினத்திலிருந்து கிரிக்கெட் மீதிருந்த பற்று ஒழிந்தது. கிறிஸ்துவின் மீது பற்று பிடித்தது. கிரிக்கெட் ஆட்டக்காரரில் அநேகரை சிடி ஸ்டட் மூடி பிரசங்கியாரின் கூட்டத்திற்கு அழைத்து சென்றதன் விளைவாக அவருடைய நண்பர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர். தம்மையே எனக்காக கொடுத்தவருக்கு நான் என்னை கொடுப்பது அற்ப காரியமோ? என்னையே காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளும் என்று அர்ப்பணித்தார். இயேசுவை பிறந்ததிலிருந்து ஒரு முறை கூட கேள்விப்படாது எண்ணற்ற மக்கள் இருக்கும் போது என் வாழ்வின் சிறந்த வாலிப நாட்களை உலக அலுவலில் ஈடுபடுத்துவது தவறு என்று உணர்ந்தார் ஸ்டட். அவர் தன் நண்பருடன் சீனாவிற்கு தொண்டாற்றச் செல்லும் Missionary வழியனுப்பு கூட்டத்திற்கு சென்றார். அங்கு நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்ற வார்த்தை அவரை பிழிந்தது. இங்கிலாந்திலேயே அநேக ஆத்துமாக்களுக்கு ஆசீர்வாதமாக வாழ வேண்டுமென்றே அவர் நினைத்த போதிலும் சீனா செல்ல தீர்மானித்தார். இதை அறிந்த தாயார் அழுதார். நீ இங்கிலாந்து வாழ்வை விட்டு சீனா செல்ல மறுத்தால் நான் உன்னை எங்கனம் சீன மக்களை என் அண்டைக்கு அழைத்து வர பயன்படுத்த முடியும் என்ற குரல் கேட்டு ஒரு காலும் அத்தீர்மானத்தை விட்டு பின்வாங்கியதே இல்லை. ஸ்டட்டோடு சேர்ந்து ஏழு பேர் சீனா செல்ல முன் வந்தனர். அந்த ஏழு பேரின் அனுபவ சாட்சி அடங்கிய புத்தகத்தை விக்டோரியா மகாராணியார் வாங்கி படித்து கர்த்தரை துதித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சீனாவில் தொண்டாற்ற பிரயாணம் செய்தனர். சீனா சென்ற பின் தாயார் கூட இனம் கண்டு கொள்ளாதபடி அவர்கள் உடை, நடை, பாவனை அனைத்தும் மாறியிருந்தன. ஒவ்வொரு நாளும் அதிகாலை மூன்றரை மணிக்கு வேதம் வாசித்து தேவனோடு உறவாடுவர். என்றைக்கேனும் ஒரு நாள் செய்ய தவறிவிட்டால் அன்று தன் மயிர் சிரைக்கப்பட்ட சிம்சோனை போல காணப்படுவேன் என்று கூறியுள்ளார் ஸ்டட். ஆம் அன்பானவர்களே, தன் இளமையையும் திறமையையும் தாலந்துகளையும் இறைவனுக்கு பரிசாக அளித்தார் ஸ்டட். நாமும் நம்முடைய கண்களில் ஒளி மங்கி போகாததற்கு முன்பும், சரீரத்தில் தோல் சுருங்கி போகாததற்கு முன்பும், கால்களின் நடை தளர்ந்து போகாததற்கு முன்பும் இந்த நல்ல இளம் பிராயத்தை ஆண்டவருக்கு பரிசாக அளிப்போம்.